தங்கவயலின் இன்றைய செய்தி.
இவரு காத்தா கேன்சல் ஆகல, இவரு டாக்ஸ் ஒரே வீட்டுக்கு அடிப்பா ரெண்டு காத்தா கொடுக்குற. இங்க இருக்கிற ஜகத் கில்லாடிங்க ராபர்ட்சன் பேட்டில் மோடி ப்ராப்பர்ட்டி தான் காசு கொடுத்தா என் பேர்ல மாத்திருவானுங்க. அமித்ஷா ப்ராப்பர்ட்டி சிட்டி முனிசிபாலிட்டியில் இருந்துச்சானா கூட நான் போய் நின்று காசு கொடுத்தா இந்த முனிசிபாலிட்டி எனக்கு பேர் கொடுத்துருவான் காத்தாவை. வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். பணம் இருந்தா தான் எல்லாமே உலகம் அதுதான். அதனால் என்னுடைய அட்வைஸ், தங்கவயலில் இருக்கிற இளைஞருங்க வேலை செய்யுங்க, உண்மையாக உழைங்க, பொருளாதாரமாக முன்னேறுங்க. இது ஒரு அட்வைஸ். இப்போது ஏன் அந்த பொருளாதாரம் வந்து சுரேஷ் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து ஆண்டர்சன் பேட்டில் வந்து ஒரு வீடு வாங்குறார். ஒரு வீடு ஒரு வாங்குறார் டூ தௌசண்ட் டுவெலில். யார்கிட்ட யாரோ ப்ராப்பர்ட்டி ஓனர் இவர் விற்கிறாங்க. விற்றதுலேயே இவர் என்ன பண்ணுறாருன்னா சேல் டீடி எடுத்துன்னு போயிட்டு முனிசிபாலிட்டி வராரு, காத்தா பண்ணுறாரு. காத்தா பண்ணிக்கிறாரு. டூ தௌசண்ட் நைன்டீனில் அப்ளை பண்ணார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் தான் காத்தா கொடுத்துக்கிறான். எப்போ அப்ளை பண்ணுது? இந்த மூணு வருஷம் ஆகுது காத்தா அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு. இந்த இ காத்தாக்கு இந்த மூணு வருஷம் இங்கேருந்து நடந்து போட்டு வந்துக்கலாம் டெல்லிக்கு. நடைப்பயணம் போட்டு அன்றைக்கி யாரும் இந்த பிரைம் மினிஸ்டர் பேசி ரெக்கமெண்ட் வாங்கி வந்துக்கலாம். நல்லா கேட்டுங்க, மூணு வருஷம் ஆகுது. ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து காத்தா வாங்கணும் இந்த நிலைமை கரெக்டா? ஆனால் அதே யார்கிட்ட போனால் போனோம், ஒரு வாரத்தில் காத்தாகுது. ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது இல்லை, டாக்குமெண்ட் வெரிஃபை கிடையாது, உடனே காத்தா கேஜிஎஃப் முனிசிபாலிட்டியில். ஆனால் ஜென்ரலாக நீயே வந்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகுது. இதெல்லாம் வந்து யாருக்கு தெரியும்? ஜெயராமுக்கு தெரியும். ஜெயராம் உள்ளக்கிறாரு, சிரிச்சே சாவ வச்சிருவாரு, சிரிச்சே சில பேர் வாழ வச்சிருவாரு. ஜெயராம சொல்லுங்க சார், சிரிச்சே சில பேரை ஓட வச்சிருவாரு, சில பேரை வாழ வச்சிருவாரு. எல்லா கதையும் ஜெயராமுக்கு தெரியும். கமிஷனர் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போடுவாங்க. நான் சொல்றது அட்வைஸ் ஜெயராமுக்கு. சாதாரண ஒரு ஏழைப்பட்ட டூ தௌசண்ட் டூவில் வீடு வாங்கி காத்தா பண்ணிக்கிறார். அதுவும் காத்தா ராபர்ட் ரன் பண்ணிட்டுருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் காத்தா பண்ணிட்டேன்.
இரு இரு சுரேஷ், இரு காத்தா பண்ணிக்கிறாரு. அந்த காத்தா திருப்பி சேஞ்ச் பண்ணிக்கிறார். என்ன காத்தா திருப்பி சேஞ்ச் பண்ணாருன்னா ஆண்டர்சன் பேட்டன் போட்டுக்கிறாங்க. அப்புறம் அது ரெண்டு காத்தா ஆண்டர்சன் பேட்டையில் சார் சாரி ராபர்ட்சன் பேட்டையில் திருப்பி டாக்குமெண்ட் கொடுத்து ஆண்ட ராபர்ட்சன் பேட்டன் வாங்கிக்கிறார். சுரேஷ் வாங்கிட்டாரு, ஆண்டர்சன் பேட்டை வாங்கிட்டார்.
அண்டர்ஸ்டாண்ட்.
டேக்ஸை கட்டணும் வந்துக்கிறார். கரண்ட் பில்லு அவர் பேர், கரண்ட் பில்லு
Current bill, Aadhaar card, ration card,
எல்லாமே இவர் பேர் இருக்குது. பொசிஷன் இவர் தாங்கிறார் இப்போ கூட. இப்போ என்ன ஆகுதுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இன்னொரு காத்தா ஆகுது G K Naidu.
G K Naidu இப்போ பண்ணிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ இந்த வருஷத்தில்
இப்போ இருபத்தஞ்சில் இவரு காத்தா கேன்சல் ஆகல, இவரு டாக் ஒரே வீட்டுக்கு அடிப்பா ரெண்டு காத்தா கொடுக்குற. இங்க இருக்கிற ஜகத் கில்லாடிங்க ராபர்ட்சன் பட்டில் மோடி இது ப்ராப்பர்ட்டி தான், காசு கொடுத்தா என் பேர்ல மாத்திருவானுங்க. அமித்ஷா ப்ராப்பர்ட்டி சிட்டி முனிசிபாலிட்டியில் இருந்துச்சானா கூட நான் போய் நின்று காசு கொடுத்தா இந்த முனிசிபாலிட்டி எனக்கு பேர் கொடுத்துருவான் காத்தாவை. நானும் எப்படி இது பார் டுவெண்ட்டி ஃபைவ்ல உணர்த்து கொடுக்குறான் பொசிஷன்ல இருக்கிறது இவரு, எப்படி நீ காத்தா கொடுக்குற? இது சரிண்ணா, காத்தா குத்துக்கிறத கேன்சல் பண்ணோம். இதே ஜி கே நாயுடு இது
உமாசங்கர்
கரண்ட்டுக்கு என்ஓசி கொடுக்கக்கூடாது அவனுக்கு. ஏன்னா இவர் குத்துக்கிற ஆல்ரெடி கரண்ட்டுக்கு என்ஓசி குத்துக்கிற, இவர் பொசிஷன் இருக்கிறார்.
என்னாச்சு டாக்குமெண்ட்
எல்லாம் டாக்குமெண்ட் இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்டும் கையில் எங்க அங்கே அனுப்பணும். அப்புறம் அப்புறம் நம்ம அருமை சகோதரங்களாம் மாதிகா தொண்டரா கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க காத்தா பண்ணாத, இதை மீறியும் காத்தா பண்ணிக்கிற. அவ ஒரு அமைப்புக்கு மரியாதை இல்லையா? அவங்களே வரானுங்க லெட்டர் கொடுக்குறான்றதா? அதனால அதிகம் பேச விரும்பல. காத்தாவை கேன்சல் பண்ணோம். இப்போ யாருக்கு குத்தா அவங்களது சுரேஷ் காத்தாவை கண்டினியூ பண்ணோம். அதே நீ வேற யாருன்னா இருந்தா சேஞ்ச் பண்ணுவியா நீ? அந்த மாதிரி ஆ சொல்லிக்கிற எங்கங்க கம்ப்ளைண்ட் பண்ண பண்ணுறோம், இதுதான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
ஒரு எஸ்சின்றதுனால என்னமோ காலியாக இதாக மட்டமாக பண்ணுறாங்க. அவங்க ஹை காஸ்ட்டு நாயுடு அவங்க, அதனால நம்ம எஸ்சின்றதுனால கேவலமாக பண்ணுறாங்க.
எதனா எதனா கூட்டம் காத்தா கேன்சல் அக்கௌண்ட் மட்டும் கரெக்ட் ஆகுது இல்லையா? இவரு கரெக்ட் ஆகுது இல்லையா காத்தா? ஏன் நீ இவர் கேன்சல் பண்ண அவர் கொடுக்குற? இவர் நோட்டீஸ் கொடுத்தியா? நீ நோட்டீஸை கொடுக்கல.
நோட்டீஸ் கொடுக்கலங்க, நோட்டீஸ் கொடுக்கலங்க
இந்த மாதிரி ஒரு ராஜா காணிக்குது. என்னன்னா மாஸ்க் கிச்சன் காத்தா பண்றாங்கப்பா. யார் யாருக்கு போகணும் பூச்சி டோக்கன் கொடுக்கறதுக்கு பத்து ரூபா, கம்ப்யூட்டர்ல என்ட்ரு பண்ண இருபது ரூபா, ஃபைனல் சைனல் போறதுக்கு முப்பது ரூபா, அப்புறம் பொசிஷன்ல யாருக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க நாற்பது ரூபா இல்லை ஐம்பது ரூபா. ஐம்பது காத்தா பண்றியா லிஸ்ட்டு போயிட்டுப்பா, இவ்வளோ காசு போயிடுச்சு. நம்ம வந்து கத்தி நிற்கிறோம். இது வரைக்கும் நான் முனிசிபாலிட்டியில் வர பேசுகிறேன், இது வரைக்கும் எவன்கிட்டயும் நான் வந்து ஒரு காத்தா பண்ணு கேட்கல. ஏன்னா சொத்து இல்லையா அம்பர்ல எல்லாம் மைண்ட் செட்டில் இருக்குது, கெனடிஸ் அங்கே இங்கே இருக்குது. இங்கே காத்தா எங்க கொடுக்குறான்? இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்குன்னு ஆள் இருக்கிறாங்க காத்தாக்கு. அதனால ஜெயராம் சொல்றது நானே இந்த மா இந்த மாதம் பண்ணிக்கிற காத்தாவை கேன்சல் பண்ணோம். இல்லை ஜெயராம் மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ எல்லா கதையும் தெரியுமா ஜெயராம் தெரியுமா அந்த கதையெல்லாம்?
சார். எல்லாம் எல்லாம் கதை தெரியும். ஜெயராம் சார் அவர் என்னன்றாரு, டேக்ஸ் கட்டலான்னு போனாக்கா அவர் என்னன்றாரு, டேக்ஸ் வந்து உன் பேர் மேலெல்லாம் வராது, அவங்க பேர் மேலே தான் வரும் அப்படின்ட்டு சொல்கிறேன்.
என்ன சொன்னார் உனக்கு? சரி அப்போ என் காத்தா என்ன பண்ணுறேன்னு கேட்குறது
என் காத்தா என்ன பண்ணால் அதுக்கு நீ நீ அவங்க என்ன நீ கோர்ட்டில் என்ன பார்த்துக்கோ அப்படின்றாருங்க அப்படின்றாருங்க.
கோர்ட்டில் பார்த்துட்டு அவர் சொல்லக்கூடாது. காத்தா பண்ணிக்கிறத கேன்சல் பண்ணோம், சுரேஷ் கண்டினியூ பண்ணோம். எல்லாம் நாங்கள் சரியான நடவடிக்கை எடுப்போம் டிஎஸ்எஸ் மூலியமா.
வீடு வாங்கிட்டு நான் பொசிஷனில் இருக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் காத்தா பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் காத்தா பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொம்போதில் அப்ளை பண்ணி மறுபடியும் வந்து இ காத்தா பண்ணிட்டேன். மூணு வருஷம் போட்டு இ காத்தா கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்தாங்க. இப்போ கூட நான் பொசிஷனில் இருக்கிறேன். என் பேர் மேலே I D card, Aadhaar card, ration card, current bill, N O C, current bill N O C. நான் பொசிஷனில் நான் தான் இருக்கிறேங்க. எனக்கு அவங்களுக்கு கேஸ் நடந்துருக்குதுங்க. கேஸ் நடந்துருக்கும் போது நீங்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஈ காத்தா பண்ணக்கூடாது அப்படின்னு நான் அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்தேன். மீண்டும் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காசு வாங்கினேன் காசு வாங்கினு ஆப்போசிட் காசு வாங்கினு ஆப்போசிட் பக்கம் பண்ணியிருக்கிறாங்க. உமாசங்கருக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க. நான் பொசிஷனில் இருக்கிறேன். எனக்கு எந்த லெட்டரும் எனக்கு அனுப்பலைங்க. அவங்க எனக்கு வந்து தகவல் கொடுக்கணும், இந்த மாதிரிப்பா யாருது நீ இப்போ முனிசிபாலிட்டிக்கு வரணும் அப்படின்னு என்னை கூப்பிடணும். ஆனால் அவங்க வந்து என்னை கூப்பிடல. கூப்பிடாதனால அவங்க எல்லாமே உள்ளுக்குள்ளேயே காசு வாங்கினேன் உள்ளுக்குள்ளேயே வேலை பண்ணியிருக்கிறாங்க.
ಹಾಂ, ಹೊಸಬ್ರು ಬಂದಿದ್ದಾರೆ ಕಮಿಷನರು. ದಯಮಾಡಿ ಕಮಿಷನರ್ ಅವರು ಟೇಬಲ್ ಮೇಲೆ ಯಾರಾದ್ರೂ ಫೈಲ್ ಇಟ್ಟರೆ ಫಸ್ಟ್ ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಸೈನ್ ಮಾಡಬೇಕು. ಯಪ್ಪ, ಅವರು ಹೊಸಬ್ರು ಬಂದಿರೋದು, ಇವ್ರು ಏನು ಏನಪ್ಪ ಏನಪ್ಪ ಅಂತ ಸೆಂಟ್ರಲ್ ಫೈಲ್ வச்சு ಸೈನ್ ಮಾಡುவாங்க. ಅವ್ರು ಇಂದ ಪುಡಿಸಿ ನಾನು ಅವರು ಕಮಿಷನರ್ ದಯಮಾಡಿ ಜೈರಾಮ್ ಇರಲಿ ಯಾರನ್ನ ಇರಲಿ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ಕರೆಕ್ಟ್ ಆಗಿದ್ರೆ ವೆರಿಫೈ ಮಾಡಬೇಕು. ಆಮೇಲೆ ಫೈನಲ್ ಸಿಗ್ನೇಚರ್ ಮಾಡಬೇಕು ಕಮಿಷನರ್. ಅವರು ಇವರು ಮಾತು ಕೇಳ್ಕೊಂಡು ಸೈನ್ ಎಲ್ಲ ಮಾಡಬೇಡ.
சார் கேஸு கேஸ் இருக்குது சார். கேஸ் வந்து கண்டினியூ பண்ணுறேன் நான். ஹைகோர்ட்லனா சுப்ரீம் கோர்ட்டு, நான் கவர்மெண்ட் லாயர் வச்சு கூட நான் அப்பீல் போகிறேன் நான். ஆச்சுங்களா? என்ன வந்து வெக்கேட் பண்ணுன்னு எனக்கு சொல்லுங்க கோர்ட்டு. பொசிஷன் அவங்க கையில் ஆர்டர் பண்ணுன்னு சொல்லுங்க எனக்கு. பொசிஷனில் நான் தான் இருக்கிறேங்க. கா காத்தாலேருந்து ஈ காத்தாலேருந்து எல்லாமே என் பேர் மேலே தான் இருக்குதுங்க.
டேக்ஸ் கட்டிக்கிறீங்களா?
டேக்ஸி ஃபிஃப்டி டூ டேக்ஸ் கட்டிக்கிறேன். இருபத்தி நாலு டேக்ஸ் கட்டலான்னு போனாங்க. அவங்க என்னன்றாங்க, டேக்ஸ் வந்து நீ உன் பேர் மேலே நீ கட்டாத, அவங்க பேர் மேலே தான் வராது, நீ கட்டாத அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், அந்த இவர்கிட்ட சார்கிட்ட வந்து சொன்னாங்க, அண்ணா எனக்கு எந்த சப்போர்ட் இல்லை, நீங்கள் தயவுசெய்து எனக்கு இந்த மாதிரி நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட வந்து சொன்னாங்க. சரி நான் வந்து பேசுகிறேன்பா அப்படின்னு இவர் சொன்னாருங்க. முஸ்பா இதுக்கு போனாங்க நம்ம கேபிக்கு. கேபியில் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது மேடம், இந்த மாதிரி அப்ஜெக்ஷன் பண்ணுறேன் நான், அவங்க நேம் நேம் நேமெல்லாம் சேஞ்ச் பண்ணக்கூடாது கேபியில் சொன்னால் அவங்க ஏ ஏடபிள்யூ நான் நான் அவங்க பெருமாள் தான் பண்ணுவேன், அவங்களுக்கு வந்து ஈ காத்தா கொடுத்துருக்குறேன் கொடுத்துருக்கேன்.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಸುರೇಶ್, ಕೆ ಬಿಗೆ போகலாம்.
ஆ ஆ
யாருக்காக மேடம் யாருன்னா ரிக்வஸ்ட் பண்ணலாம். அவங்க நம்ம நம்ம கிட்ட டாக்குமெண்ட் கொடுக்கலாம், கொடுத்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணலாம்.
ஆ சரி
இல்லை எங்களுக்கு இருக்குதுன்னா அதை கண்டினியூ பண்ண வேணாம்.
ஆ
அவங்க என்ன ஒப்பீனியன் தரோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கலாம்.
சரி சரி.
சரியா?
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.